கீழக்கரையில் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கம் வழங்கினார். வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பிரம்மாண்ட நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. கீழக்கரை நகர் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த விழாவிற்கு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட திமுக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் தலைமை தாங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கீழக்கரை நகர் திமுக செயலாளர் பஷீர் அகமது அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த விழாவில் மாநில மீனவரணி இணை செயலாளர் ரவிச்சந்திர ராமவன்னி, கீழக்கரை நகர்மன்ற தலைவர் செஹானஸ் ஆபிதா மற்றும் துணைத் தலைவர் நகர் இளைஞரணி அமைப்பாளர் ஹமீது சுல்தான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழக்கரை நகரின் பல்வேறு வார்டுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு எவர்சில்வர் பாத்திரங்கள் அடங்கிய பரிசு தொகுப்புகளை எம்எல்ஏ வழங்கினார். விழாவில் உரையாற்றிய எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கம், கீழக்கரை நகராட்சியின் சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்த 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் விரைந்து மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்தார். இந்த விழாவில் திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கீழக்கரையில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவு நீரையும் கொண்டு வருவதற்கான ஒரு மதிப்பீடு தேவைப்பட்டு ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டிலே அந்த திட்டம் தயார் செய்யப்படுகிறது. ஆனால் திட்டம் தேர்தலுக்கு பின்னால் கண்டிப்பாக உங்களுடைய பயன்பாட்டுக்கு வரும். அது பயன்பாட்டுக்கு வருகிற பொழுது கீழக்கரை மிக சுத்தமான சுகாதாரமான ஒரு நகரமாக உருவாகும்.
உரிமை தொகை உங்களுக்கு கொடுக்கணும். அரசின் சார்பில் பிப்ரவரி 15ஆம் தேதி உங்களுக்கு பணம் போடுவாங்க. மாசம் மாசம் 15 உங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக 1000 ரூபாய் வந்துடும். ஆனா இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பாசிச பாஜக ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின். இந்த பணம் கொடுத்தா பெண்களிடத்துல அவருக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கு. தேர்தல் நடத்தை விதிமுறை காட்டி பிப்ரவரி மாசத்திலிருந்து 4 மாசத்துக்கு பணத்தை கொடுக்காம பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கொடுக்காம நிறுத்தும் ஒரு முடிவெடுத்து பாரதிய ஜனதாவுடைய அரசு மூத்த வழக்கறிஞரை தன்னுடைய கையில் எடுத்து உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்றாங்க. தேர்தல் விதிமுறைகளை நீங்கள் அடையாளம் காட்டி அதை குறிக்கோள் காட்டி வரக்கூடிய 3 மாதங்களுக்கு நீங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்று பிப்ரவரி 2ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்துடைய அமர்வு பெஞ்சில தாக்கல் பண்ணார். அதுக்கான கவுண்டர் பதில் அளிக்க சொல்லி நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு வருகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதி எண்ணி பார்த்தார் நம்முடைய தலைவர், நீ இப்படியா செய்யற, ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறையா இன்னும் தேர்தலை நான் நடத்தல, அனுபவிக்கல, அறிவிக்கல, அதுக்கு முன்னாடி நீங்க என்னுடைய திட்டங்களை நிறுத்த பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை காலையில 6 மணிக்கு பெரிய இனிப்பு செய்தி, யாருமே எதிர்பார்க்க முடியாது, உங்க வங்கி கணக்குல 5000 ரூபாய் கொடுத்தாரு. அன்பு தாய்மார்களே மறந்துடாதீங்க, 5000 என் கையை பார்த்துங்க எப்படி இருக்கணும், இது 5000 5000 கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்ன செஞ்சாரு, எல்லாரும் முதல்ல திட்டத்தை அறிவிச்சுட்டு ரூபாய் அனுப்புவாங்க. ஆனா பாரதிய ஜனதாவினுடைய நம்முடைய கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக தடுத்து விடுவார் என்று நினைத்து அஞ்சு 5000த்தை கொடுத்துட்டு உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்தா பிறகு அந்த அக்கௌண்ட்ல அந்த தாய்மார்கள் 10 பேரோட போட்டோவோட ரெண்டு போட்டோ எடுத்துட்டு சொன்னாரு, எத்தனை தடை வந்தாலும் என் அன்பு சகோதரிகளுக்கு அவருடைய அண்ணன் ஸ்டாலின் கொடுத்து கொண்டே இருப்பேன், இந்த உரிமை தொகையை எவராலும் தடுத்து விட முடியாது என்று. பிப்ரவரி அவர் 2 மாசம் தடுக்க பார்த்தாரு. உங்களுக்கு பிப்ரவரிக்கு கொடுத்தாரு, மார்ச்சுக்கு கொடுத்தாரு, ஏப்ரல் கொடுத்தாரு. சரி, இதெல்லாம் கொடுத்தாரு. கோடை காலம் நீங்க நிம்மதியா வீட்டுல ஓய்வா இருக்குங்கிறக்காண்டி, ஏன்னா அக்கினி நட்சத்திர வெயில் நம்மள ரொம்ப தாக்கும், சேர்த்து 2000 போட்டு 5000 கொடுத்துட்டு இன்னொரு இனிப்பான செய்தியை சொன்னார். என்ன செய்தி தெரியுமா? மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி இரண்டாவது முறை ஆட்சி அமையும், உங்களுடைய அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை 2000 வழங்குவேன் என்று அதற்கான அறிவிப்பை அறிவித்து விட்டார். எண்ணி.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.